வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, சி ஓட்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தியா டுடேவோட சேர்ந்து கருத்து கணிப்பெல்லாம் வந்து வெளியிடுவாங்க. ஒப்பீனியன் போலு, எக்ஸிட் போலு இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழகம் சார்ந்து ஒரு ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ப்ரிஃபர்டு சிஎம் கேண்டிடேட், யாரை முதல்வராக நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்க விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு பொதுமக்கள் வந்து பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எம் கே ஸ்டாலின் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் எம் கே ஸ்டாலினை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல தளபதி விஜய் பதினெட்டு சதவீதம், மூணாவது இடத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்து சதவீதம், நாலாவது இடத்துல தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒன்பது சதவீதம். ஃபர்ஸ்ட் எம் கே ஸ்டாலின் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ், ரெண்டாவது தளபதி விஜய் பதினெட்டு பர்சன்டேஜ், மூணாவது இபிஎஸ் பத்து பர்சன்டேஜ், நாலாவது அண்ணாமலை ஒன்பது பர்சன்டேஜ் அப்படின்னு சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த கருத்து கணிப்பு முடிவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பல பேர் கழுவி ஊத்துறாங்க. சரி, அதுல எம் கே ஸ்டாலின் அப்படின்னு போட்டிருக்கீங்க, இபிஎஸ் அப்படின்னு போட்டிருக்கீங்க, எடப்பாடி பழனிசாமின்னு போட்டிருக்கீங்க, அண்ணாமலை அப்படின்னு போட்டிருக்கீங்க, அது என்ன தளபதி விஜய்? ஒன்று ஜோசப் விஜய் அப்படின்னு போட்டிருக்கணும், இல்லை சி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கணும். அது என்ன தளபதி விஜய்? இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது பணம் வாங்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி யார் யாருக்கு கூட போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வெளியிடப்பட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் வெளியான கருத்து கணிப்புகள் எல்லாமே தோல்வியில முடிஞ்சிச்சு. பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பாங்க, முன்னூறுக்கு மேல தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னா எல்லா கருத்து கணிப்புகளும் வெளியானுச்சு. ஆனா ரிசல்ட் என்ன? சத்தீஸ்கர் தேர்தல் இருக்குல்ல, சத்தீஸ்கர் தேர்தலில் காங்கிரஸ் தான் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளும் சொன்னுச்சு. ஆனா நடந்தது என்ன? பாஜக ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. அதனால உங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் பொதுமக்கள் நம்ப தயாராக இல்லை அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பல பேர் கழுவி ஊத்துறாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சி ஓட்டர்ஸே இருக்காங்கல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியா டுடே என்ன பண்றாங்கன்னா சி ஓட்டர்ஸ் உடைய கருத்து கணிப்பு முடிவுகளை சஸ்பெண்ட் பண்றாங்க. ஏன்னா அப்போ ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் செய்யப்படுது. இது மாதிரி கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வெளிவருது, அது உண்மையா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் நடக்குது. அந்த ஸ்டிங் ஆபரேஷன்ல என்ன தெரிய வருது அப்படின்னா, பணம் வாங்கிட்டு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் ஆகுது. ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் எக்ஸ்போஸ் பண்றாங்க. இதன் எதிரொலியாக இந்தியா டுடே என்ன பண்றாங்கன்னா, சி ஓட்டர்ஸ் எடுத்த அந்த கருத்து கணிப்பு முடிவை அவங்க சஸ்பெண்ட் பண்றாங்க, நிறுத்தி வைக்கிறாங்க, ரிலீஸ் பண்றதை நிப்பாட்டி வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்ப எல்லா லட்சணமும் இப்படிதானா, பணம் வாங்கிட்டு இஷ்டத்துக்கு நம்பரை போட்டு அடிச்சு விடுறதா அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே டவுட் இருந்துச்சு. இப்ப டே பை டே பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளுடைய நம்பகத்தன்மை ஜீரோவை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு. அந்த வரிசையில இது தளபதி விஜய் அப்படின்னு எப்போ போட்டீங்களோ அப்பவே தெரிஞ்சு போச்சு, தவெக கிட்ட காசை வாங்கியிருப்பீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அப்படின்னு பல பேர் கழுவி ஊத்துறாங்க. இப்ப இது பேசு பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்பு முடிவு. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் இருக்காங்களே, இப்போ மக்கள் நீதி மய்யம் ஆயிட்டாங்க. ரொம்ப கம்மியான பேர் தான் அந்த கட்சி. ஃபர்ஸ்ட் அது கட்சியாக இருக்கா அப்படிங்கிறதே தெரியல. அவ்வளவு குறைவான நபர்கள் தான் இப்போ அந்த கட்சியில் வந்து இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் நீதி மய்யம் ஏழு விழுக்காடுக்கு அதிகமான வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சி ஓட்டர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? வெறும் ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகளை தான் மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்குறாங்க. சி ஓட்டர் சொன்னது எவ்வளவு? ஏழு பர்சன்டேஜ்க்கு மேல. ஆனால் கிடைச்சது எவ்வளவு? வெறும் ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் தான். இதுல இருந்து தெரியுது உங்களுடைய கருத்து கணிப்புடைய லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களும் விமர்சனம் பண்றதை பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யாருக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் கிடைக்க போகுது, யார் யாரை சிஎம்மாக தேர்ந்தெடுக்க பொதுமக்கள் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூடிய விரைவாக விடை வந்து கிடைக்கும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் கட் அண்ட் ரைட்டா ஒரு விஷயத்த பேசியிருக்காரு, சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி இண்டி கூட்டணியில ரெண்டு வாட்டி போயிட்டு அங்கிருந்து வெளியே வந்துட்டேன், இப்போ உறுதியா சொல்லிக்கிறேன், இனி என்டிஏல இருந்து எந்த காலத்துக்கும் நான் வெளியேற மாட்டேன், எப்பவும் வெளியேற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் அமித்ஷா கிட்ட பேசியிருக்காரு. இண்டி கூட்டணியில என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவு வந்துச்சுல, நிதிஷ்குமார் தான் என்டிஏவை டிரைவ் பண்றாரு, நிதிஷ்குமார் கொடுக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் வாங்கிட்டாலே பாஜகவுடைய ஆட்சி கவிழ்ந்துரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆறு மாசம் ஒரு வருஷத்துல என்டிஏ ஆட்சி கவிழ்ந்துரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு வாட்டி இண்டி கூட்டணிக்குள்ள போய் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டேன், இனி எப்போதுமே என்டிஏல இருந்து நான் வெளியேற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் பேசியிருக்காரு. நிதிஷ்குமாருடைய பேச்சு இப்ப இண்டி கூட்டணிக்கு அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? எம்புரான் படம் இருக்கு பாத்தீங்களா, மோகன்லால் நடிச்ச படம், பிருத்திவிராஜ் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படத்துல வந்து ஹிந்து மக்களை ஹர்ட் பண்ணக்கூடிய காட்சிகள் நிறைய இருக்கு, ஹிந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணக்கூடிய காட்சிகள் நிறைய இருக்கு அப்படின்னு ஹிந்து அமைப்புகள் பாஜக எல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க அந்த படத்துக்கு. அது மட்டும் இல்லாம வில்லன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த வில்லனை ஒரு மத வெறியனாக சித்தரிச்சிருக்காங்க. அந்த வில்லனுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா ஹனுமானுடைய பெயரை வந்து சூட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ எம்புரான் டீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம், மன்னிப்பு கேட்டுக்கிறோம், இனி இது மாதிரி தப்பு நடக்காது. பதினேழு காட்சிகளை, சர்ச்சைக்குரிய காட்சிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பதினேழு காட்சிகளை நீக்க இல்லை திருத்த நாங்கள் முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எம்புரான் படக்குழு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.